சொல்லுப்பா.
நைட்டுல இருந்து என்னப்பா சொல்றது?
ஹாய்.
வந்து ஜோசி
எப்பா நீ சொல்ல மாட்டியாப்பா?
என்ன நல்லதா
ஸ்டார்டிங்கே பாய் சூப்பர்.
கால்ல வேற லைட்டா உரசிட்டு போயிடுச்சு.
தலைவர் என்ன கேம் இது?
தோதாயிடுச்சா? உரசிட்டு
ஊஞ்சல் உள்ளே பால். அது ஊஞ்சலே இல்லை ஃபர்ஸ்ட்.
சரி, ஓகே. இப்போ எடுத்து என்ன பண்ணணும்னாக்கா, அவங்க வந்து ஆட்டி விட்டுட்டு இருக்காரு பாரு, அதுல போடணும். சும்மா சாம்பிள் கொண்டு போட்டுக்காங்க.
டேய் ரொம்ப வேணாம்.
ஒரே வாட்டி தான் ஆடணும். ஒரே வாட்டி தான் ஆடணும். ஓகேவா? பாத்துடலாமா? போதும் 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 போதும்.
First ball.
One ball.
Wow.
என்னங்க இப்படி ஆகி போச்சு? நல்ல நேரம்னு பார்த்தேன். இது யாராவது கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குதா இல்லையான்னு. ஒரு ஒரு பாலா எடுத்து போடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் தள்ளி போயிடாம்பா. சூப்பர்.
இல்லப்பா.
Very good.
அடடா அடடா அடடா.
ஏ அது கோட்டு பால்ரா, அது எடுத்து வச்சுருக்கானே.
கஷ்டமா இருந்தா ஆடணும் கேம்.
ஏய்
கவிதா வந்து போட்டுச்சுமா.
பாய் பாய்.
தரு தரு. சத்தியமா இது போய் கூடாது, மதியத்தில் போயிடும்.
ஒரு வாட்டி இது பண்றதோட நிறுத்திக்கண்ணா. மூணு வாட்டி அவர் போடுமா? ஆ ஆ போடுப்பா.
போடு போடு.
பொறுமா போடு. ஐயோ. ஒரு பால் ஒரு பால் ஒரு பால்.
ஆட்டினே இருந்தா போட மாட்டாங்க.
ஒரு பால் போதும் விடு.
நீ தாப்பா டிரைவரு.
போடு, டக்கு டக்குன்னு போடணும். ஆட்டி விடு, ஆட்டி விடு, ஆட்டி விடு, ஆட்டி விடு.
அது பால் எடுத்துருங்கப்பா.
பால் எடுத்து, பால் எடுத்து.
ஒன்று உந்திச்சு, அது போதும் எனக்கு. அப்படி தானே ஃபீல் பண்ணுறீங்க?
இது ரொம்ப நின்னுச்சுன்னா ஆட்டி விடு.
சமிதா போட்ட போல தான் போடணும்.
போடுப்பா போடுப்பா, நீ தான் வின்னு. போடு போடு போடு. முடிஞ்சு போச்சு, போ. போச்சு, முடிஞ்சிச்சு. வாப்பா, நீ தான் தனி பாட்டில. என்னப்பா கான்ஃபிடென்ட்டா? ஜெயிக்கிறியா? அப்படியே பார்த்துடலாமா? பார்த்துடலாமா? சரிப்பா. போடுப்பா.
சுற்றி சுற்றி கேமரா மலிச்சிங்கன்னா எப்படிப்பா?
அடடா, போச்சு, வடை போச்சே.
என்ன பெருசா போடுவியா போட மாட்டியா?
யாருப்பா போடுவாங்க?
இதேதான் இதேதான்.
அவர் கடி. ஏப்பா தோறா என்ன சொல்ல?
ஆடி விடு, ஆடி.
என்னப்பா?
ஆண்டவ புண்ணியத்தில் உயக்கூடாது.
அது சொல்றான் பாரு.
ஆண்டவன் உழக்கூடாது, ஆண்டவன் புண்ணியத்துல உழக்கூடாது. சரி, ஆட்டி விடுப்பா.
உயாது.
பாத்தியா இப்படி ஆடுறான் பாத்தியா?
ஸ்டார்ட்.
என்னென்ன ஆடுறான் பாரு.
அதான் திறமை.
நீ போட.
அவள் தான் முடிஞ்சு போச்சு.
கடவுளே கடவுளே.
நிக்குதே அது பாரு.
போட்டு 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 போட்டு.
ஐயோ, கயிறு பட்டா பிளானிங்கா?
பிளானிங்லாம் இல்ல, எல்லாம் போடுற மாதிரி தான் நான்.
அவர் காத்தவராயன் கண்ணி லாஸ்ட்ல போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவர் போட்டு இருப்பாரு.
அவர் ஃபர்ஸ்ட் தூக்கி போடுங்களா? போட்டு போட்டு. Super super. நான் போட்டுறியா? மூணு மணியும் ஒரே டைம் போட்டு மூணு பாலியா?
சம்பு தாத்தா வேண்டுறாரு.
போட்டுருங்க.
சூப்பர். இன்னும் கொஞ்சம்.
ஆடு அதெல்லாம்
ஸ்டார்ட் ஸ்டார்ட்
போடுயா.
ஸ்டார்ட்.
பால் தான் இருக்குது, எடுத்து போடா.
போச்சே.
முன்னாலே பட்டு ஜம்ப் ஆயிது. ஆறதுனால தான் அது கீழே விழுது. சூரியனை தொட்டது யாரு?
ஸ்டார்ட். அடடா அடடா. ஏய், பால் எடுத்துரு, பால் எடுத்துரு, பால் எடுத்துரு, பால் எடுத்துரு. ஸ்டார்ட். ஆடா போடா.
ஆடலாமாப்பா?
சூனியம் வைக்கல, அதே வச்சுன்னு வந்துச்சு ஜெயிக்கணும்னு.
ஐயோ.
உளுந்து கீழே உளுந்தாப்பா.
லேடிஸுங்க லேடிஸ்
ஏ ஏம்பா லேடிஸ்ங்க ஆடலையாம்பா? என்ன அவர் இப்போ ஒரு இது அனுதாபத்தை சொல்றாரு.
அது இல்ல தாத்தா, யாருமே கேட்காத இடத்துல நீ கேட்கல.
கேக்குற இடத்துல வயசுல பெரியவர் கேக்குறாரு, அவர் தான் மெயினா.
கேக்குற கரெக்டு தானே? கரெக்டு தானே?
ஸ்டார்ட்.
என்ன?
ஸ்டார்ட்.
நல்லா ஆடுறான்.
ஒண்ணு.
ஸ்டார்ட். ஆடி ஆடி விடு. ஓகே ஓகே.
பத்தாயிரம் வந்தோடனே அவர் உட்காந்து இந்த ஏந்து பேரு. ஏன் ஏன்?
எப்ப நிக்குதுன்னு பாத்துக்கிறாங்க.
ஏ அவரு மச்சிங்க தாத்தா.
யார் பால் எடு, பால் எடு, பால் எடு.
ஒன்று.
காய்
டேய்.
அஜிஜா.
போச்சே.
யார் யார் பண்ணோம்?
ஆ.
ஆட்டி ஆட்டி விட்றா, ஆட்டி விட்றா.
கிஷோர் போய் போடு. கிஷோர்.
Super super super.
எல்லாம் வந்து ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுலயே இருக்காங்க. போ போ கிஷோர், நீயும் போய் போட்டு போ.
ரெண்டு போட்டா
ஆட்ரா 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 ஆட்ரா. ஸ்டார்ட்.
நீ வந்து பாஸ் ஆட்டுறான். Super super.
Okay.
சூப்பரா சூப்பரா.
டேய், இதா நீ ஆட்டல இருக்கா?
ஏய், எங்க வரா, எங்க வரா? போடா.
ஆமா, நீ நின்னு.
ஏன் நிக்கிற? அப்ப போடு.
கிஷோர் போ. No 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 no.
அவன் காட்டாத டேய்.
Okay okay, super super super. எல்லாரும் போட்டாச்சா? ஏய் வா, வா, சுண்டு வர.
ஏய், சுண்டு போய் போடு போ.
போ, இதெல்லாம் ஈஸியான கேம் தானே, அழகா போடலாமா?
போடுத்தல பட்டு நேத்து அந்த டப்பாவில் போடுத்தல.
போட்டுரு போட்டுரு.
போடு போடு போடு. Come on come on come on come on. ஏய் ஏய், நல்லா பார்த்து போடு. ஓ.
யார் யார் ஒரு பால் போட்டவங்க எல்லாம் லைன்ல நில்லுங்கப்பா.
சமிதா நில்லு, வா, லைனா நில்லு. மாமா நீ போ. ஒரு பால் போட்டு.
ரெண்டு ரெண்டு பால் உங்களுக்கு. ரெண்டு பால்ல.
மூணு பால் மாமூல் தானே?
மூணே விட்டுரு, போட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க. ரெண்டு பால் போட
ரெண்டு பால் போட்டோம்.
போடுங்க, ரெண்டு பால்.
ஸ்டார்ட், ஆட்டி விட்றேன். ஸ்டார்ட். ஓகே.
சமிதா லாஸ்.
ரெண்டு பால், ரெண்டு பால்ல.
ஒரு வாட்டி ஆட்டி ஆட்டி விட்டு சொல்லலாம். ஆட்டி விட்டு. இங்க வந்து கடப்பாறை நின்று.
Okay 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 okay. ஆட்டி விடு, ஆட்டி விடு, ஆட்டி விடு, ஆட்டி விடு.
அவன் ராஜா வேற ஆள. பெருசாட்ரா,
பெருசா பெருசா.
ஆட்டி விடு, ஆட்டி விடு.
பெருசாட்ரா.
Start, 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 start.
போட்டுறா.
பண்ணக்கூடாது.
ஆடி விடுறேன்.
அது மேல போறப்ப
ஆ, super super super.
ரெண்டு பேர் போட்டுக்கிறாங்க. செல்வி, தமிழ். சைத்தானுக்கே பட்சா.
ஆடி விட்றா.
ஓகே ஓகே, ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேரும் வாங்க.
ஓ, நீ ஒருத்தர் இருக்கிறியா? என்னடா, பொறுமையா ஆட்டி விடு, இவனுக்கு மட்டும். ஏய், இருடா, ஏன்டா? ஆ. ஆனா இவன் ஸ்டார்டிங் உட்காந்துக்கிறான்னு ரெண்டு பேரும் இது பண்றீங்களா? சரி, ரெண்டு பேரும் வாங்க. எப்படி ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கிறீங்களா இல்ல போடுறீங்க, இது பண்ணிக்கிறீங்களா?
ஆ.
ஐயா கேளுங்க, ரெண்டு பேரும் வாங்க. பிச்சை எடுத்துக்கிறீங்களா இல்ல கேம் வின் பண்றீங்களா? ஒரு ஒரு பால் தான், ஒரு ஒரு பால் தான். ஒரு ஒரு பால் தான். என்னப்பா ஏதாவது சொல்லுங்க. நேத்து இது பண்ணீங்களா? நேத்து எவ்வளவு இது பண்ணீங்க?
இல்ல இல்ல.
அவர் பேச்சு ஒத்துக்கப்படாதான்.
ஆமா, உன் பேச்சு
ஒரு ஒரு பால் தான், அழகா போட்டுடலாமே.
அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு
ஒத்துக்கினாங்க ரெண்டு பேரும்.
இப்ப என்னப்பா பிச்சை எடுத்துக்கிறீங்களா?
Okay okay.
இல்ல இல்ல.
பிரிச்சு எடுத்துக்கங்க, அவ்வளவுதான்.
அவங்களோட விருப்பத்தை சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? பிச்சை எடுத்துக்கிறாங்களா?
சொல்லிட்டாங்க. ஆமா.
ஓகே ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வின் பண்ண.
கிஷோர்.
பிரித்து எடுக்கும் சொல்லுங்க. Okay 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 okay. இனி கேம் வந்து ஓகே. இனி கேம் இப்போ இந்த ஒரு பால் போட்டு எல்லாமே இதான் நீங்க பாருங்க.
என்ன தல போட்டுருவியா?
ஒரே பாலு,
பால் நசிக்கிட்டு போற.
ஒரே வாட்டி தான் இது.
அது வெளிச்சு விடு. கம்பி இதை வச்சு
ஓகேவா? ஸ்டார்ட் ஆட்டி விடுப்பா.
பார்த்து கிட்டே வந்துடும் உங்களுக்கு.
Okay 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 okay. ஆட்டி விட்ரு, ஒரே ஒரு வாட்டி ஆட்டி விட்ரு.
போட. இங்க கூட நீ யாரு தப்பா போனா
போடு.
ஆட்டிடு
இரு, நான் வரட்டேன், பால் எடுக்கட்டும்.
பெருசா, ஒரே சான்ஸு.
சமிதா சமிதா
அண்ணா, இது சென்னையில் குன்றத்தூர் பக்கத்தில் தான் நடக்குது.
போடு போடு, ஊந்துடும் ஊந்துடும், போடு. டேய் தப்புடா.
டேய், அதெல்லாம் தப்புடா.
லைட்டாக இப்போ ஆட்டி விட்டுரு, ஆட்டி விட்டுரு, ஒரே ஒரு வாட்டி ஆட்டி விட்டுரா. Okay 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 okay.
போச்சு.
ஆட்டி விட்டு, ஆட்டி விடு, ஆட்டி விடு.
சூப்பர்.
ஆடாடா, ஆட்டி விட்டு, ஆட்டி விட்டு. இவனுக்கு மட்டும் பொறுமையாக ஆட்டி விடுவான் போகிறேன்.
இப்போ இப்படி ஆட்டி விட்டான்.
மச்சான்,
சரி, ஐயோ.
போச்சு. Loss loss loss, எல்லாரும் லாஸ். எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்க?
என் உன்னோட ட்ரிப் கூட்டுறேன்.
Okay okay, bye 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 bye. Okay okay okay, game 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 over, game over, game over.
அப்புறம் இன்னும் 5 ரூபா வேணுமே பால் வாங்க.
என்ன தலை சொல்ற?
அப்புறம் இன்னும் 5 ரூபா வேணுமே.
இன்னும் 5 ரூபா வேணுமா?